நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களாக்கும், தோட்டத்தில் பூவெடுத்து முடிச்சுட்டு மயில் தோகை பறக்கலான்ட்டு வந்தோம் காவடிக்காக. வந்து வெளியே அலைஞ்சு மலை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. மேலே எல்லா பக்கமும் தேடி நேற்றும் போய் அலைஞ்சேன், கிடைக்கல. இன்றைக்கும் வந்து சரி இன்றைக்கும் போய் பார்ப்போம், எங்கேனாச்சும் இந்த மலைக்கு விழுந்துருக்குமா அப்படின்ட்டு தேடி வந்தேன். இதுக்கு முன்னாடிலாம் காசு போட்டு தான் வாங்கிட்டு இருந்தோம் மதுரையில் போய். ஆனால் இப்போ தோகை எங்கிட்ட உதிர்ந்துருக்கிறதுனால வந்து எடுக்கலான்ட்டு வந்தேன். வந்த இடத்துல ஆனாம்பழம்ன்ட்டு மலையில் இருக்குது. இந்த பழம் நல்லா டேஸ்ட்டாகவும் இனிப்பாகவும் இருக்கும். மாடு ஆடு மேய்க்கலாம். மழை காலத்தில் மலை பக்கம் தான் ஓட்டிகிட்டு வருவோம். ஓட்டிகிட்டு வரையில் இந்த பழத்தை தான் தண்ணி தெளிச்சாலும் சாப்பிட்ணும்டாலும் பிடுங்கி சாப்பிடுவோம். இந்த பழத்துக்கு பேர் தான் ஆனாம்பழம். வெள்ளை வெளேர்னு இருக்கும், பிஞ்சு பச்சை கலரில் இருக்கும். இலை வந்து கருவேப்பிலை இலை போல் இருக்கும். இங்கே பாருங்கள், கையில் பிடுங்கி வச்சுருக்கேன். இதை அப்படியே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்ப மழை பெஞ்சால் அப்படியே சல சலன்ட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். மழை இல்லாமல் நார்மலாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பழத்தை தான் பிடுங்கி நாங்கள் சாப்பிட்டு ஆடு மேய்ச்சிருப்போம். மழை காலத்தில் கரெக்டாக பக்கம் தான் ஓட்டிகிட்டு வருவோம். கீழ் பகுதியில் நிற்காது மேய்ச்சலுக்கு. மலையில் ஏற்றி விட்டால் அது பேசாமல் மேய்ஞ்சிட்ருக்கோம். நாங்கள் இந்த பழத்தை பிடுங்கி சாப்பிட்டு அப்படியே இந்த பகுதியில் இருப்போம். சாயந்தரம் போகல வீட்டுக்கு போயிடுவோம். Thank you நண்பர்களே.